ajith கொஞ்சம் வருஷமாவே தொடர்ந்து கார் ரேஸ் போட்டிகளில் கலந்துட்டு இருக்கார். இப்போ துபாயில நடந்துட்டு இருக்கிற 24H series அப்படின்ற ரேசிங் ஈவெண்ட்ல தன்னோட டீம் கூட கலந்துட்டு இருக்கார். ஒரு பக்கம் அஜித்தோட புது படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்றது கன்ஃபார்ம் ஆயிருந்தாலும் இந்த படத்துக்கு இது வரைக்கும் ப்ரொடியூசர் கிடைக்கல. அதுக்கு முக்கிய காரணம் ajith 185 கோடி ரூபாய் சம்பளம் கேட்கிறார். அவ்வளவு சம்பளத்தை அவருக்கு கொடுக்க இங்க ப்ரொடியூசர்ஸ் யாரும் கிடையாது. அதனால பேச்சுவார்த்தை இழுபறியிலே இருக்கு. இப்ப ஆதிக் ரவிச்சந்திரன் படத்துக்கு அப்புறமா ajith director AL Vijay டைரக்ஷன்ல ஒரு புது படத்துல நடிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா இப்ப அஜித்தோட கார் ரேஸ் தொடர்பான டாக்குமெண்ட்ரியை டைரக்டர் AL Vijay தான் எடுத்துட்டு இருக்கார். AL Vijay கூட பழகுனதுல அவர் அஜித்க்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால மறுபடியும் நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு ajith அவர்கிட்ட சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே அஜித்தை வச்சு 2007ல kreedam படத்தை AL Vijay direct பண்ணியிருந்தது நோட் பண்ண வேண்டிய விஷயம். அஜித்தை வச்சு AL Vijay direct பண்ற படம் ஒரு ஃபேமிலி காமெடி படமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது அஜித்தோட 65வது படமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரீசெண்டா AL Vijay டிரெக்ஷன்ல வெளிவந்த படங்கள் ஃபிளாப் ஆனது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.